வணக்கம். Salem all in all channel சார்பா உங்களை மறுபடியும் சந்திக்கிறது காசி தினகர், ஃபிலிம் ரைட்டர். நடிகர் sivakarthikeyan இப்போ ஒரு பட விழாவில் கலந்துருக்கிறாரு. கலந்துருக்கும் போது பேசிட்டே வந்தவர் கடைசியில்
கண்டுபிடிச்சி உங்களுக்கு நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன், உங்களை நான் தான் ரெடி பண்ணேன், அந்த மாதிரிலாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா என்னை அப்படி சொல்லி சொல்லி பழகிட்டாங்க.
ஓப்பன் டாக் கொடுத்தாரு. அதில் நிறைய வைரல் அது பரவி என்ன சொல்கிறாங்க எல்லாரும்னா, dhanush தான் இவரை அறிமுகப்படுத்தினார், சின்ன சின்ன ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தார். dhanush இவருக்கு ஒரு பெரிய ஒரு அங்கீகாரம் கொடுத்து அவர் ஒரு ஆர்டிஸ்ட் ஆகிறதுக்கு dhanush தான் முக்கிய காரணம். அதனால dhanush ஐ இன்டைரக்டாக ஒரு ஒரு மாதிரி சர்க்காஸ்டிக்காக பேசுகிற மாதிரி அவங்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் அப்படி சொல்ல மாட்டேங்கிறது அவர் மேலே ஒரு அதிருப்தியாக, அதாவது sivakarthikeyan ரசிகர்கள் கூட ஒரு மாதிரி ஷாக் ஆகிற மாதிரி அவர் ஸ்டேட்மெண்ட் இருக்குன்னு ஒரு வைரலாக பரவி இருக்கு. ஆனால் எனக்கு தெரிஞ்ச எந்த இடத்துலையும் dhanush அப்படி ஒரு இடத்துல கூட நான் வந்து நான் தான் sivakarthikeyanஐ உருவாக்குனேன், நான் தான் அவருக்கு பெரிய லைஃப் கொடுத்தேன், அவர் ஒரு சாதாரணமாக மிமிக்ரி ஆர்டிஸ்டாக இருந்தார் அப்படின்னு யாருமே இது வரைக்கும் சொல்லலை. அதனால அவர் அப்படி அசியூம் பண்ணி சொல்கிறாரா அல்லது ஒரு மைண்டில் வேற யாரையும் மீன் பண்ணி சொல்கிறாராங்கிறது தெரியல. ஒருவேளை dhanush அப்படி எங்கேயும் சொல்லியிருக்கிறாருன்னா நிறைய பேர் வீடியோவில் பேசுகிறாங்க, இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு வீடியோவே வரல dhanush சார்பா. சரி, இப்போ sivakarthikeyan இப்படி பேசுனது நியாயமா? ஒருவேளை உண்மையிலேயே ஒரு dhanushஐ ஒரு மீன் பண்ணியிருந்தாருன்னா ரைட்டா அப்படின்னு சொன்னால், எனக்கு என்ன பொறுத்த மட்டும் சினிமாவில் நான் ரெண்டு பேரோடையும் ஒர்க் பண்ணல. சினிமாவில் வந்து நன்றி உணர்ச்சிங்கிறது ரொம்ப மெயின். எனக்கு தெரிஞ்ச மிகப்பெரிய நடிகர்கள் அது mgr ஆகட்டும், சிவாஜி ஆகட்டும், இல்லை எஸ் எஸ் ராஜேந்திரன் ஆகட்டும், ஜெய்சங்கர் ஆகட்டும், பெரிய பெரிய நடிகர்கள்லாம் வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தால் முதல் முறையாக அவங்களுக்கு வாழ்க்கை கொடுத்தவங்களை நன்றியோடு பேசுறது தான் வழக்கம். அது இப்போ கொஞ்சம் காலமாக அது அழிஞ்சிருச்சான்னு எனக்கு தெரியல, மறந்துடுறாங்க அவங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச sivajiganesan சார் வந்து சக்தி கிருஷ்ணசாமி சக்தி நாடக சபாவில் இருந்தப்ப அந்த சக்தி கிருஷ்ணசாமியோட ஒரு பொண்ணு பிரேமலதான் பேர். அவங்க நான் ஜெமினி சினிமாவிலையும் ஜேர்னலிஸ்டாக இருந்தப்போ என் கூட வருவாங்க சிவாஜி சார் ஷூட்டிங்க்கு. வரும்போது வணக்கம் அப்படிம்பா அப்படின்னு அந்த அம்மா சொல்லுவோம், என் கூட வந்து அந்த பொண்ணு. அப்போ இவர் சொல்லுவார், யாருமா நீன்னு கேட்பார். கேட்ட உடனே அது எடுத்த உடனே நான் ஜெமினி சினிமாவிலிருந்து வந்திருக்கேன்னு சொல்ல மாட்டாங்க. நான் வந்து சக்தி கிருஷ்ணசாமி பொண்ணு உடனே நீங்கள் நம்ப மாட்டீங்க, அவ்வளோ மரியாதை கொடுப்பாரு. என் முதலாளி பொண்ணு அம்மா பாரு, சேர் போட்டு உட்கார சொல்லுவார். முதலாளி முதலாளி முதலாளி. ஏன்னா முதல் முறையாக அவருக்கு ஆரம்பங்கிறது நடிப்புத்துறையில் நாடகத்தில் சக்தி நாடக சபாவில் தான் மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை கிடைச்சிது. அதுக்கப்புறம் பின்னால் பராசக்தி படம் பண்ணும்போது நேஷனல் பிக்சர்ஸ் முதலியார்னு ஒருத்தர், அவரையும் நன்றியோட சொல்லுவார். அது மாதிரி mgr ஆரம்ப காலத்தில் அவருக்கு உதவுனவர்களை யாரையுமே அவர் மறக்கலை. அது காளியன் ரத்னமாக இருக்கட்டும், கவிஞர் கே பி காமாட்சி சுந்தரமாகட்டும், எல்லாருக்குமே அவர் கடைசி வரைக்கும் நன்றியோடு இருந்தார். அது மாதிரி நான் நிறைய பேரோட பழகும்போது அவங்க பழைய காலத்தில் சினிமாக்குள்ளே நுழையும் போது உதவுனவங்க மறக்கலை. நான் எவ்வளவோ பெரிய நடிகர்களுடைய படங்களில் ஒர்க் பண்ணும்போது நம்ம அவங்க கூடயா பேசுகிறோம், அவ்வளோ பெரிய நடிகரா அவர், ரஜினிகாந்தா, ஜெய்சங்கரா, எஸ்பி பாலசுப்ரமணியமா, அல்லது வி தட்சிணாமூர்த்தியா மியூசிக் டைரக்டரா, அல்லது பாடல் கண்ணதாசனா, மருதகாசியா, அந்த மாதிரியெல்லாம் எவ்வளோ பெரிய நம்மெல்லாம் ஸ்கூலில் படிக்கும்போது பார்த்தவங்க கூட எல்லாம் மறுபடி நான் பணியாற்றக்கூடிய சந்தர்ப்பம் வந்தப்ப குழந்தை மாதிரி பழகுவாங்க, பேசுவாங்க. நம்ம ஜூனியர் சினிமாவுக்குன்னு நம்மளை இல்ட்ரீட் பண்ண மாட்டாங்க. இப்போ நான் வந்து இவ்வளோ பேசுகிற உனக்கு நன்றி உணர்ச்சி உண்டானா, நான் சினிமாவில் என்ன இன்னைக்கும் கூட எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்தது யாருன்னு சொன்னால் ராமநாராயணன். அவர் படங்களுக்கு நான் முதல் முறையாக வசனம் எழுதினேன். அந்த நன்றியை கடைசி வரைக்கும் நான் காமிச்சேன். அதே மாதிரி அமெரிக்காவில் எனக்கு ஒரு வாழ்க்கை அமைகிறதுக்கு காரணம் ஒய்ஜி மகேந்திரன் சார். அவருடைய ட்ரூப்பில் ஆக்டராகவும் ரைட்டராகவும் இருந்ததுனால அவர் மூலம் தான் எனக்கு ஒரு அமெரிக்கா போகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. அதை இன்னைக்கு அவங்ககிட்ட நன்றியோடு இருக்கேன். அதனால இன்னைக்கும் நானும் என் குடும்பமும் நல்லா இருக்கு. சொன்னால் பாலச்சந்தர் சாரை முதல் முறையாக ஏ கே வேலன்ட்ட கூட்டிட்டு போனது வி குமார்ங்கிற மியூசிக் டைரக்டர். அதை அவரும் சொல்லலை, என்ன காரணமோ அவர் சொல்லலை. எம்எஸ்வி கடைசி வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தார். எஸ் எம் சுப்பையா நாயுடுவை பற்றி சொல்லுவார், இளையராஜா வேணா பஞ்ச அருணாசலம் அப்படின்னு சொல்லுவார். ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க. இப்போ sivakarthikeyan ஏன் இப்படி மறந்து பேசுறாரு, dhanush வந்து ஏன் இப்படி ஊன் பண்ணி பேசுறாருங்கிறது என்னை பொறுத்த மட்டும் அது தவறு தான். அது உண்மையிலேயே dhanush மீன் பண்ணியிருந்தா ரொம்ப தப்பு. dhanush கிட்ட என்னைக்கும் ஒரு நன்றியோடு இருக்கணும் sivakarthikeyan. அவருடைய பேர் இடையில தேவையில்லாத விஷயங்கள்லாம் அவருடைய நேம் டேமேஜ் ஆயிடுச்சு. ஒரு நல்ல நடிகராகவோ ஒரு பெரிய வித்தியாசமான கதாபாத்திரங்கள் பண்ணி ஒரு நல்ல கேரக்டர் பண்றாரு, வலி வருத்தப்படாத வாலிபர் அந்த மாதிரி நிறைய படங்கள் அவர் ஜெயிச்சிருக்காரு. டாக்டர்னு ஒரு படம் கூட நல்லா ஓடிச்சு. அப்படி ஒரு அப்கமிங்காக வந்து இன்னைக்கு வந்து அவர் அதுக்குள்ள இன்னும் நிறைய சாதிச்சுட்டது மாதிரி அவர் பேசக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அவர் ஒன்றும் சாதிக்கல. ஏன்னா dhanush மாதிரி ஒரு படங்கள் அவர் இன்னும் பண்ணலை. அசுரன் மாதிரியோ அல்லது ஹிந்திக்கு போயிட்டார் dhanush, அங்கே போய் அமிதாப் பச்சன் கூட ஆக்ட் பண்ணிட்டாரு. அதோட ராயன்கிற படத்துக்கு அவரே ஸ்கிரிப்டும் பண்ணி டைரக்ஷன் பண்ற அளவுக்கு வந்துட்டார். அந்த வளர்ச்சி இளைய இளைஞர்கள் இளம் நடிகர்களுக்கு இல்லை. டு பி ஆனஸ்ட் அது sivakarthikeyanக்கு அந்த வளர்ச்சி இன்னும் வரல. அதனால இன்னைக்கு நம்ம வந்துட்டோங்கிறதுல அவர் இப்படி சர்க்காஸ்டிக்காக பேசுறது தப்பு. நன்றி உணர்ச்சியை sivakarthikeyan dhanushகிட்ட சொல்லும்போது கூட சாரால தான் நான் வந்தேன், dhanush சாரால, ஸோ நான் அவரை மீன் பண்ணலைன்னா அது ஒரு மறுப்பு கொடுக்கணும், அதுவும் கொடுக்கல. இதை பற்றி dhanush கேரே பண்ணல. sivakarthikeyanக்கு நான் ஒரு சீனியர் ரைட்டருங்கிற முறையில் என்ன வேண்டுகோள் நான் விடுறேன்னா, உங்களுடைய பேரை நீங்கள் கெடுத்துக்கிடாதீங்க. ஒரு சினிமாவில் உங்கள் பேர் ஒரு தடவை டேமேஜ் ஆச்சுன்னா காலியானா இன்னொருத்தன் வந்து உட்காந்துருவான். அதனால தன் பேரை கெடுத்துக்காம ஒரு மேனர்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு sivakarthikeyan தன்னுடைய பா பாத்திரங்களை நல்லா எடுத்து சிறப்பாக செய்யணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். வேறொரு எபிசோடில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ரைட்டர் காசி தினகர். வணக்கம்.